ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஜெய் சீதாராம். அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை ஸ்ரீராமநவமி. அனைவருக்கும் ஸ்ரீராமநவமி நமஸ்காரங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். இந்த ஸ்ரீராமநவமி தினத்துல குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரும் கம்பராமாயணத்துல ஸ்ரீ ராமாவதார கட்டத்துல உள்ள பத்தே பத்து வரிகள் கொண்ட பாக்களை அவசியம் பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்ல, ஸ்ரீராமநவமியை நாம எப்படி கொண்டாடணும், அன்றைய தினம் எல்லாரும் சேர்ந்து சொல்லக்கூடிய மந்திரம், அதனால ஏற்படக்கூடிய பலன், அன்று மாலையோ அல்லது மறுநாளோ கம்பராமாயணத்துல உள்ள ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம், இப்படி நாம ஸ்ரீராமநவமி தினத்துல என்னெல்லாம் செய்யணும்னு சொன்னதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தின்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாயன்ற இரண்டு எழுத்தினால். ஸ்ரீராமநவமி அன்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரும் அனைவரும் கம்பராமாயணத்துல உள்ள ஸ்ரீ ராமாவதார கட்டத்துல உள்ள கீழே நான் அடுத்து சொல்லக்கூடிய பாக்களை அவசியம் ஒரு முறையாவது பாராயணம் செய்ய வேண்டும், கேட்டால் கூட போதும் அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கா. அதனால நம்ம அந்த பாக்களை பார்க்கலாம். வேய்புனர் பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே, சித்தரும் இயக்கரும் தெரிவை மார்களும் வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும் நித்தரும் முறைமுறை நெருங்கியார்புற தத்துரல் ஒழிந்து நீள் தருமம் ஓங்கவே, ஒரு பகல் உலகெலாம் உதரத்துட்பொதிந்து அருமறை குணர்வரும் அவனை அஞ்சன கருமுகிற் கொழுந்தெழில் காட்டும் சோதியை திருவுற பயந்தனள் திறங்கொள் கோசலை. இது கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல வரக்கூடிய பாக்கள். இதனுடைய பொருளை பார்க்கலாம். ராமன் அவதரித்த நாள் புனர்பூசம், ராசி கடகம் என்பதால் அவை இரண்டும் தங்களது பேற்றினை நினைத்து மகிழ்ந்து எழுந்து துள்ளி குதித்தனவாம். அதாவது மன்னரின் தேவியர் மூவருக்கும் மகப்பேறு காலம் வந்ததும் பூமாதேவி மகிழ்ச்சியால் பூரித்து போனாளாம். புனர்பூச நட்சத்திரமும் தேவர்கள் புகழும் தூய்மையான கடக லக்னமும் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தனவாம். சித்தர்கள், இயக்கர்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லோரும் ஆரவாரம் செய்தனராம். திருமால் ராமனாக அவதரிப்பதை எண்ணி சித்தர் முதலானோர் மகிழ்ச்சியில் திளைத்தனர் அப்படின்றதுதான் இதனுடைய பொருள். மேலும் பிரளயத்தின் போது உலகம் அனைத்தையும் தன் வயிற்றினுள்ளே அடக்கியிருப்பவன், அரிய மறைகளாலும் கூட தெரிந்து கொள்ள இயலாத பரம்பொருளானவன், அஞ்சனம் போன்ற கரிய மேகக் கொழுந்தின் அழகை காட்டி நிற்கும் ஒளிவடிவாய் திகழ்பவன். அப்படிப்பட்ட ஒளிவடிவான திருமாலை உலக மக்கள் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா செல்வங்களையும் பெற்று பயனடைவதற்காக கௌசல்யாதேவி அந்த அஞ்சனவண்ணன் ராமனை பெற்றெடுத்தாளாம் அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய பொருள். பூச நட்சத்திரம் மீன லக்னத்தில் கைகேயி நல்மாணிக்கமாம் பரதனை பெற்றெடுத்தாள். ஆயில்ய நட்சத்திரம் கடக லக்னத்தில் ஆதிசேஷனின் அம்சனாக இளைய பெருமாளான லக்ஷ்மணனையும் மக்க நட்சத்திரம் சிம்ம ராசியில் சத்ருக்னனையும் இரட்டை புதல்வர்களாக பெற்றெடுத்தாள் சுமத்ரா தேவி. இவை அனைத்துமே கம்பராமாயணம் பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது ராம அவதாரத்தால் தன்னையும் தன் மக்களையும் பற்றிய துயரம் துன்பமெல்லாம் தீரும் என்பதால் மண்மகள் மகிழ்ந்தாள் என்பதே இதன் கருத்தாக சொல்லப்படுறது.
ஸ்ரீராமநவமிய எப்படி கொண்டாடணும் அப்படின்னு மகாபெரிவா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கா. இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவசியம் ஸ்ரீராமநவமி அன்னைக்கு முழுவதும் பட்டினியாக சித்த உபவாச விரதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. முடிந்தவர்கள் விரதம் இருக்க முயற்சி செய்யலாம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு கிராமத்திலையும் பள்ளி சிறுவர்கள்லேருந்து முதியவர்கள் வரை எல்லாரும் ஏதாவது ஒரு கோவில் சன்னதியிலேயோ அல்லது பஜனை மடத்திலேயோ எல்லாரும் ஒன்று கூடி ஸ்ரீராமநாம மந்திரத்தை ஐந்து நிமிஷம் ஜபம் செய்தோ பஜனை செய்தா போரும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்றா. அது மட்டுமல்ல, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம் அப்படின்ற பதிமூன்று அக்ஷரங்கள் கொண்ட மந்திரத்தை ஒருவர் முதல்ல சொல்லணும், எல்லாரும் அதை பின்பற்றி சொல்லணும். ஊரை சுற்றி வந்து முதல்ல ஆரம்பிச்ச இடத்துலயே பூர்த்தி பண்ணணும். அங்க பத்து நிமிஷம் பஜனை செஞ்சு அதை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. முடிந்தவர்கள் இது போல பஜனையோ இல்ல கோவில்கள்லயோ செய்யலாம், அல்லது தாங்களே ஒன்று கூடி ஒரு இடத்துலயே இருப்பிடத்திலேயே ஒன்று சேர்ந்து இந்த பதிமூன்று அக்ஷரம் கொண்ட ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் மந்திரத்தை சொல்லலாம். அதற்கும் நிச்சயம் பலன் உண்டு. அன்று மாலையோ அல்லது மறுநாள் காலையோ அதே இடத்துல கூடி கம்பராமாயணத்துல ஸ்ரீ ராமாவதாரத்துல ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்தை வர்ணிக்கிறதா இருக்கக்கூடிய நான் அடுத்தது சொல்றேன், அந்த பாக்குல பாராயணம் செய்து நிறைவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. சம்ஸ்கிருதம் படித்தவர்கள் யாரானும் இருந்தா எவரேனும் இருந்தால் அவரை கொண்டு வால்மீகி ராமாயணத்துல உள்ள ஸ்ரீராம பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் செய்யணும் அல்லது பாராயணம் பண்ணும்படி சொல்லி கேட்கணும். அதற்கு பிறகு பத்து நிமிஷம் பஜனை செய்து ஊர் பொது செலவுல ஏழை மக்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. எல்லோரும் ஒன்று கூடி ராம நாம பஜனை பண்ணணும், எல்லோரும் ஒன்று கூடி அன்னதானம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
அப்புறம் இந்த தினத்துல அனைவருமே மறக்காம பானகம், நீர்மோர், தசரதர் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து அதில் கிடைத்த பாயசத்தை கௌசல்யா மற்றும் இருவருமே சாப்பிட்டு அதில் பிறந்ததனால் அவசியம் பருப்பு பாயசம் வைக்க வேண்டும், வடை கோஸ்மல்லி செய்து நைவேத்தியம் செய்ய வேண்டும்னு சொல்றா.
இது ரொம்ப எளிமையான விஷயம் தானே, நம்ம அவசியம் கடைபிடிக்கலாம் இல்லையா? ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்தை வர்ணிப்பதாக உள்ள பாக்களை பார்க்கலாம். மங்கள கீதம் பாட மறையொளி முழங்க வல்வாய் சங்கினம் குமுறப் பாண்டில் தன்னுமை ஒப்பத்தாவில் பொங்கு பல்லியங்கள் ஆர்ப்ப பூமழை பொழிய விண்ணோர் எங்கள் நாயகனை வெவ்வேறு எதிரபிஷேகம் செய்தார். மாதவர் மறைவாளர் மந்திரக் கிழவர் முற்று மூதறிவாளர் உள்ளம் சான்றவர் முதநீராட்ட சோதியான மகனும் மற்றை துணைவரும் அனுமன் தானும் தீதிலா இலங்கை வேந்தும் பின் அபிஷேகம் செய்தார். சித்தமொத்தனன் என்றோதும் திருநகர் செல்வமென்ன உத்தமத்தொருவன் சென்னி விளங்கிய உயர் பொன்மௌலி ஒத்துமை குவமை கூற ஓங்குமோ உலகத்தோர்க்கும் தத்தம் உச்சியின் மேல் வைத்தது ஒத்தனத் தளர்வு தீர்ந்தார். இது கம்பராமாயணம் யுத்த காண்டம் திரு அபிஷேக படலத்துல வருது. இதோட பொருள், ராமபிரானின் சிரத்தின் மேல் தலையின் மேல் பொன்கிரீடம் விளங்கியது கண்டு வைத்தது கண்டு மூ உலகத்திலும் உள்ள மக்களும் தங்களுடைய தத்தம் சிரத்தின் மேல் பொன்கிரீடம் வைக்கப்பட்டது போல எண்ணி மகிழ்ந்தார்களாம் அப்படின்றதுதான் இந்த பாடலோட கருத்து. பெரியவா கடைசியா சொல்லி பூர்த்தி பண்றா என்னன்னா, நாட்டில் உள்ள எல்லா மக்களிடையேயும் தெய்வ பக்தியும் நன்னடத்தையும் வேரூன்றி வளர வேண்டும் அப்படின்னு எல்லோரும் நாம் எல்லோரும் இந்த ஸ்ரீராமநவமி அன்றும் மறுநாள் புனர்பூஜையிலும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றா. நம்மள கேட்டிருக்கா. நம்மளும் அதுபடியே செய்வோம். குருவருளும் திருவருளும் ஒரு சேர பெறுவோம். சகல சௌபாகியங்களுடன் வாழ்வோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.